பிமலின் நீக்கத்துக்கு சாணக்கியன் வரவேற்பு, விசாரணை தொடர்பில் நம்பிக்கை என்கிறார் என்பதாக சாணக்கியனுடைய கருத்தை மேற்கோள் காட்டி வீரகேசரி பத்திரிகை இன்றைய தினம் தலைப்பினை வழங்கியிருக்கிறது. இந்த கொள்கலன்கள் விடுவிப்பு விவகாரத்துடன் தொடர்புடைய பிமல் ரத்நாயக்கவை துறைமுக அபிவிருத்தி அமைச்சு விடயதானத்திலிருந்து நீக்கியுள்ளமை வரவேற்கத்தக்கது. கொள்கலன் விடுவிப்பு குறித்து முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்று நாம் நம்பிக்கை இதன் மூலம் தோற்றம் பெற்றிருக்கிறது என்பதாக இலங்கை தமிழரசு கட்சியுடைய மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் தெரிவித்திருக்கின்றார். பல்வேறு முக்கியமான விடயங்கள் குறித்து கருத்துரைக்கின்ற பொழுதே இந்த விடயமும் அவரால் பாராளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக இன்றைய தினம் பத்திரிகைகள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. குறிப்பாக நேற்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற அமர்வில் வாய்மூல விடைக்கான வினாக்கள் வேளையின் பொழுது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டிருக்கிறார். அரசாங்கம் தொடர்பில் மக்களுக்கு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது. அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவிடமிருந்த சிவில் விமான சேவைகள் மற்றும் துறைமுகங்கள் அபிவிருத்தி அமைச்சு பிரிதொருவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. கொள்கலன்கள் விவகாரத்தினால்தானா அவர் துறைமுக அமைச்சு பதவியிலிருந்து நீக்கப்பட்டார் என்பது தெரியவில்லை. இந்த விடயத்தில் அரசாங்கத்துக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். கொள்கலன் விவகாரத்துடன் தொடர்புடைய நபரை விலக்கி முறையான விசாரணைகளை மேற்கொள்வதற்கு அரசாங்கம் அவதானம் செலுத்தியிருக்கிறது என்ற நம்பிக்கை தோற்றம் பெற்றிருக்கிறது. சிறந்த தரப்பினருடன் ஒன்றிணைந்து செல்வதற்கு நாங்களும் தயாராக இருக்கிறோம் என்ற விடயத்திலேயே அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே புதிய துறைமுக அமைச்சர் துறைமுகங்களை சிறந்த முறையில் மறுசீரமைப்பார் என்று எதிர்பார்க்கிறோம் என்பதான கருத்து அவரால் தெரிவிக்கப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம்.